அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. குரானில் உள்ள சூரா யாசீனுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. சூரா யாசின் குரானின் இதயமாக கருதப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் சூரா யாசினை ஓதுவதால் பல நன்மைகளும் இம்மையிலும் மறுமையிலும் கிடைக்கிறது. காலையில் சூரா யாசினை ஓதுபவருக்கு அன்றைய நாளின் தேவைகள் பூர்த்தி செய்யப்படுகிறது என்று அதாவோ இப்னு அபு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இது மிஸ்காத்தில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸ். இரண்டாவதாக, காலையில் சூரா யாசினை ஓதுபவருக்கு அன்றைய நாளின் மாலை வரை அவரது பொருளில் விசாலமும், மாலையில் ஓதுபவருக்கு காலை வரை அவரது பொருளில் விசாலமும் ஏற்படும் என்று ஷஹர் இப்னு ஹீஷப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது முஸ்னது தாரமியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸ். மூன்றாவதாக, யார் சூரா யாசினை பகலில் ஆரம்பத்தில் ஓதினாரோ அவரது தேவைகள் நிறைவேற்றப்படும் என்று அதாவோ இப்னு அபி ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இது தாரமியிலும் மிஸ்காத்திலும் பதியப்பட்ட ஒரு ஹதீஸ். அல்லாவின் திருப்தியை தேடி யார் சூரா யாசினை ஓதினாரோ அவருக்கு அவரது முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படும். எனவே உங்களின் மன்னிப்பவர் முன் ஓதுங்கள் என்று மஅக்கல் இப்னு யசார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். பைஹக்கி மற்றும் மிஸ்காத்தில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸ். இரவில் யாசின் சூரா ஓதுபவர் காலை வரை மகிழ்ச்சியுடனும், காலையில் ஓதுபவர் மாலை வரை மகிழ்ச்சியுடனும் இருப்பார் என்று யஹ்யா இப்னு அபு கதீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இது தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸ். ஜும்மாவின் இரவில் சூரா யாசின் ஓதுபவர் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவராகி விடுகிறார் என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இது தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸ். அல்லாவின் திருப்பொருத்தத்தை நாடி இரவில் சூரா யாசினை ஓதி வருபவருக்கு பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றன என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்னது தாரிமியில் கூறியிருக்கிறார்கள். நிச்சயமாக ஒவ்வொரு பொருளுக்கும் இதயம் உண்டு. குரானின் இதயம் சூரா யாசின் ஆகும். அதை யார் இரவில் ஓதினாரோ அவ்விரவின் லேசை கொடுக்கப்படுவார்.
அதை பகலில் யார் ஓதினாரோ அப்பகலின் இலேசை கொடுக்கப்படுவார். சுவனவாசிகளை விட்டும் குரானை நீக்கப்படும். இருப்பினும் அவர்கள் சூரா தாஹா, சூரா யாசினை தவிர வேறு எதையும் ஓத மாட்டார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். இது தப்சீர் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸ். ஒவ்வொரு பொருளுக்கும் இருதயம் இருக்கின்றது. குரானின் இருதயம் சூரா யாசீன் ஆகும். இதை ஓதுபவருக்கு குரான் முழுவதையும் 10 தடவை ஓதிய நன்மை அல்லாஹ் எழுதுகிறான். இதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது திருமதியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸ். குரானில் ஒரு சூரா இருக்கிறது. அதை ஓதுபவருக்கு அது சிபாரிசு செய்யக்கூடியதாகவும் கேட்பவருக்கு அவரது பாவங்கள் மன்னிக்கப்படவும் காரணமாக அமைகிறது. அதுதான் யாசின் சூறாவாகும். மேலும் அதை ஓதுபவருக்கு அவரது தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். அதை ஓத கேட்பவருக்கு அல்லாவின் பாதையில் 1000 தினார் செலவு செய்த நன்மை கிடைக்கிறது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸ். எந்த ஒரு மனிதன் பேணுதலுடன் தினந்தோறும் இரவில் யாசின் சூராவை ஓதி அதே நிலையில் மவுத்தாகிவிட்டால் அவர் ஷஹீதாக மரணிக்கிறார் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இது தப்ரானியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், உங்களில் மரணம் அடைந்தவர்கள் மீது சூரா யாசினை ஓதுங்கள். இதை மஹ்கல் இப்னு யசார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது அபுதாவுதில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸ். மரணம் அடைந்தவர்கள் மீது சூரா யாசினை ஓதினால் அல்லாஹ் அவர்களின் கபரில் ஏற்படும் வேதனையை லேசாக்குகிறான் என்று உம்மு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸ். கபர்களுக்கு சென்று சூரா யாசினை ஓதினால் அவர்களின் கபரில் ஏற்படும் வேதனை அன்றைய நாளில் லேசாக்கப்படும். இன்னும் ஓதியவருக்கு எத்தனை எழுத்துக்கள் உள்ளனவோ அத்தனை நன்மைகளும் கிடைக்கும் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. மறுமை நாளில் சொர்க்கவாசிகள் சூரா யாசின் மற்றும் சூரா தாகா ஆகிய இரண்டையும் ஓதுவார்கள். இதுவும் தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. சூரா அர் ரஹ்மான் ஓதுபவர்கள் வானங்களிலும் பூமியிலும் ஃபிர்தௌஸிலும் குடியிருப்பார்கள் என்று அறிவிக்கப்படுகிறது. இதை அறிவித்தவர் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இது பைஹக்கியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. ஒவ்வொன்றிற்கும் மாப்பிள்ளை உண்டு. குர்ஆனின் மாப்பிள்ளை சூரா அர் ரஹ்மான் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதுவும் பைஹக்கியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. சூரா அர் ரஹ்மானை ஓதியவர் அல்லாஹ் அருளியுள்ள அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தியவர் போலாவார். நாட்டங்கள் நிறைவேற 11 தடவை இதை ஓதினால் கை கண்ட பலன்கள் கிடைக்கும். இதை ஓதியவரின் முகம் மறுமை நாளில் பூரண சந்திரன் போல் பொலிவுற்று காணப்படுவார்கள். சூரா நபாவை அசருக்கு பின்னர் ஓதுவது மிகவும் நல்லதாக இருக்கிறது. பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரா நபாவை ஓதியவருக்கு மறுமையில் இறைவன் குளிர்ந்த நீரை புகட்டுவான் என்று கூறினார்கள். சூரா வாக்கியாவை மக்ரிப் தொழுகைக்கு பின்பு ஓதுவது சிறப்பாகும். சூரா வாக்கியாவை ஒவ்வொரு இரவிலும் ஓதி வருபவருக்கு வறுமை ஒருபோதும் ஏற்படாது என்று இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. உங்களது மனைவிமார்களுக்கு சூரா வாக்கியாவை கற்றுக் கொடுங்கள், ஏனெனில் அது செல்வ சூழ்நிலையை ஏற்படுத்தும் சூறாவாகும். இதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது ஜாமிஉ உ சங்கீர் என்னும் நூலில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. மூன்றாவதாக இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களது பெண் குழந்தைகளை சூரா வாக்கியாவை ஓதி வருமாறு கட்டளையிட்டுள்ளார்கள். இதுவும் தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. சூரா முல்கை இரவில் ஓதுவது மிகவும் சிறந்ததாக இருக்கிறது. சூரா முல்கை இரவில் ஓதி வருபவர் நன்மையை அதிகம் சம்பாதித்து கொண்டவராகிறார். மேலும் ஒவ்வொரு இரவிலும் இதை ஓதி வருபவரை எந்தவித ஃபித்னாக்களும் தீங்கு விளைவிக்க முடியாது. இதை இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. குரானில் 30 ஆயத்துக்கள் கொண்ட ஒரு சூரா இருக்கிறது. அதை ஓதுபவருக்கு மறுமை நாளில் நரகத்தை விட்டு வெளியேற்றப்படும் வரை அவருக்காக சிபாரிசு செய்து சொர்க்கத்தில் நுழைவதற்கு சிபாரிசு செய்யும். அது சூரா முல்க் ஆகும் என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. சூரா முல்க் ஒரு பாதுகாப்பு பெட்டகமாகும். இதை ஓதி வருபவருக்கு கபரின் வேதனை நீக்கப்படும் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது.
ஒவ்வொரு முஃமினின் உள்ளத்திலும் சூரா முல்க் மனனமாக இருக்க நான் பிரியப்படுகிறேன் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. அலிஃப் லாம் மீம் சஜ்தா, சூரா முல்க் இந்த இரண்டு சூறாவும் குர்ஆனின் மற்ற சூறாக்களை விட 70 மடங்கு சிறப்பானதாகும் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நூல் அபு உபைதா. ஒவ்வொரு இரவிலும் சூரா துக்கானை ஓதி வருபவருக்கு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இது தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. இரண்டாவதாக, இரவில் சூரா துக்கானை ஓதுபவருக்கு 70,000 மலக்குகள் பாவ மன்னிப்பு தேடுகின்றனர். இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. ஜும்மாவின் இரவிலோ அல்லது பகலிலோ சூரா துக்கானை ஓதி வருபவருக்கு சொர்க்கத்தில் அல்லாஹ் ஒரு வீட்டை கட்டுகிறான் என்று அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. நான்காவதாக, ஜும்மாவின் இரவில் சூரா துக்கானை ஓதி வருபவருக்கு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு ஹூருல் ஐன் பெண்ணை மணமுடித்து வைக்கப்படும் என்று அபு ராஃபிவு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு மூளை இருக்கும். குரானின் மூளை ஹாமீம் ஆகும். அதாவது எந்த சூரா ஹாமீம் என்று ஆரம்பிக்கிறதோ அந்த சூறாக்கள். இதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது அபு உபைதா ஹாக்கிமில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. இந்த சூறாக்களை ஓதுவதன் மூலம் அதன் பயன்களை அடைந்து நன்மக்களாக வாழ அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.